குஷ்பகா குஷ்பகா குஷ்பகா, மோசம் போயிட்டே. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாம். உப்பும் இல்ல ஒண்ணும் இல்ல, சாப்புன்னு கிடக்குது. ஏ பாடி, மூச்சு விட முடியலையே. ஏ குஷ்பகா, அடி என்னத்துக்கு இப்படி வந்து நிக்கிற பப்பர் பேனு? அடி மெதுவா வர வேண்டியதானே? ஏக்கா, விஷயம் தெரியுமா உனக்கு? சொன்னாதானே தெரியும். உன்னோட வீட்டுக்காரர் யாராவது கடன் வாங்கிட்டு வர சொல்லிருக்கானா? ஐயோ அக்கா, உனக்கு விஷயத்தை சொல்லலாம்னா நீ என்ன பேச விடுறியா? நீ சீட் போட்டியில ராமசாமி, அவன் ஊரை விட்டு ஓடி போயிட்டான். விஷயம் தெரியாம நீ என்னடா சூப் சாப்பிட்டுட்டு இருக்கிற? ஐயோ என்னடி சொல்ற, ராமசாமி செத்து போயிட்டானா? ஐயோ அக்கா, ராமசாமி செத்து போல ஊரை விட்டு ஓடி போயிட்டான். என்னடி சொல்ற? அவன் வேற ஊரை விட்டு போயிட்டானா? ஐயோ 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 ஐயோ, சீட்டு போட்டனே, ஊரை விட்டு போயிட்டானே. கஷ்டப்பட்டு வயித்த கட்டி வாய கட்டி சீட்டு போட்டனே, சீட்டு எடுக்காம ஊரை விட்டு ஓடிட்டானே. ஏக்கா, ஒப்பாரி வச்சு மானத்தை வாங்காதக்கா, ரோட்ல போற வரவங்கள பாத்துட்டு போவான். ஏடி, நானே சீட்டு பணம் போச்சுன்னு வயித்தெரிச்சல் இருக்கிறேன், நீ வேற ஏன்டி உயிரை வாங்கிட்டு இருக்கிற?
என்னாச்சு குஷ்பு, உமாவை திட்டிட்டு இருக்கிற என்ன?
எங்க எங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம சீட்டு போட்ட ராமசாமி ஊரை விட்டு ஓடி போயிட்டானாமாங்க.
என்னது, ராமசாமி ஊரு விட்டு ஓடி போயிட்டானா? ஐயோ, இது ராமசாமி ஊரு விட்டு ஓடி போயிட்டாங்க, சூப் குடிச்சிட்டு இருக்கிற?
ஆமா, ராமசாமி என்கிட்ட சொல்லிட்டா ஊரை விட்டு ஓடி போனா. சூப்பு குடிக்கலாம்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன். உமா வந்து இப்பதான் விஷயத்த சொன்னான். சூப்பு நிம்மதியா குடிக்க முடியல.
ஏடி உனக்கு இப்ப சூப் குடிக்கிறது கவலையா இருக்குதா? கருமாந்திரமே, அவன்கிட்ட சீட் போட வேண்டான்னு நீதான் என்ற வேட்ச் கேட்காம அவன்கிட்ட போடுன்னு இப்ப கடைசியில் தூக்கிட்டு ஓடிட்டானா? அவனை வேற வேற போய் நான் தேடணும். நான் போய் தொலைறேன். எவன் எவனா ஊரு விட்டு போறான், இவ போய் தொலைய மாட்டேங்கிறாளே.
பாத்தியா உமா, என் உருச எப்படி பேசி போறான்னு? காசு தொலைஞ்சு போச்சேன்னு கொஞ்சமா கவலை இருக்குதா அவனுக்கு? நான் ஊரு விட்டு போகணுமாமா. நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிட்டேன்னா அந்த சந்தோஷமாக்கும். ஏக்கா ஏக்கா, சீட்டு பணம் போச்சேக்கா, என்னக்கா பண்றது? ஏ, என் உருச போயிருக்காருல, கண்டிப்பா அவனை பார்த்து கூட்டிட்டு வந்துருவாரு. சீட்டு பணம் எல்லாம் நம்ம வாங்கிக்கலாம், நீ கவலைப்படாத.
ஏக்கா என்ன ஒரே கத்துற சவுண்டா கேட்டுச்சு, என்னாச்சு?
அடி muppatha, நம்ம சீட் போட்ட ராமசாமி ஊரு விட்டு ஓடி போயிட்டானா மாடி.
என்னது, சீட்டு போட்ட ராமசாமி ஊருட்டு ஓடிட்டானா? ஐயோ அக்கா, நீங்க வேற நிறைய காசு கட்டி இருக்கீங்களே.
அக்கா மட்டும் இல்ல, நானும் தான் கட்டியிருக்கிறேன்.
ஐயோ உமா, நீங்க சீட்ல இருக்கிறியா? நீ எப்படி கட்டின? உன்ற வருஷம் உன்னை நம்பி ஒரு ரூபா கொடுக்க மாட்டாரு, நீ எப்படி சீட் போட்ட?
என்று உருசன் தெரியாம தான் muppatha சீட்டு கட்டினேன். இப்ப கடைசியில எல்லாத்துக்கும் தெரியாமயே போயிருச்சே.
சரி சரி இரு, அந்த ஆள் எங்கேயும் போயிருக்க மாட்டான். அவனை போய் தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாங்க, நீ ஒன்றும் வருத்தப்படாத.
ஆமா muppatha, நீ எதுவும் சீட் போடலையா?
எங்க நான் சீட் போடலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள என்ற புருஷன் காசு எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாரு. நல்ல நேரத்துக்கு நான் போடலையாக்கும். ஆனா அந்த நெடுவாய் புள்ள போட்டுருந்துச்சு, கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்ப சீட்டை வேற தூக்கிட்டு போயிட்டான். அந்த பிள்ளைக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா உயிரையே விட்டுருமே.
muppatha, என் பணம் பூரா போச்சு muppatha, நான் என்ன பண்றதுனே தெரியலையே muppatha.
ஏக்கா அண்ணா எல்லாம் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாப்ல, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அது இல்ல muppatha, அண்ணன் ஒரு சீட்டு தான் போட்டாரு, நான் தான் அவர் தெரியாம 3 சீட் போட்டிருக்கிறேன். நஷ்டம் எனக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி.
அடப்பாமே, அண்ணனுக்கு தெரியாம இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களாக்கோ? அதான் இவ்வளோ தூரம் உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இல்லைன்னா அண்ணனை தான் கழிச்சு கொட்டியிருப்பீங்களே.
ஆமா, உங்க நொண்ண ஒழுங்கா இருந்தா நான் எதுக்கு இந்த ராமசாமியோட சீட் போடுறேனாக்கோ? உங்க அண்ணன் காசையே சேர்த்து வைக்க மாட்டாரு, எவன் வந்து கடன் கேட்டாலும் கொடுத்துறாரு. நான் சரி இப்படி சேர்த்து வைப்போன்னு பார்த்தா மொத்தமா புடுங்கிட்டு போயிடுச்சுடி. muppatha என்ற வீட்டுக்காரர் தெரியாம வைத்தியம் வாங்கி கட்டி சேர்த்து வச்ச muppatha கடைசியில இந்த பணத்தை இப்படி கொண்டு போயிட்டானேடி.
ஆமா, சோறு திங்காம காசு சேர்த்தி வச்சு இப்படிப்பட்ட ஆள்கிட்ட கொடுங்க, அந்த ஆள் மொத்தமா தூக்கிட்டு போயிட்டோம். இப்ப வயிற்றுல வாயிலையும் அடிச்சுக்கிட்டு இருங்க. ஏன் உமா, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிற காசை பேங்க்ல போட்டு வைக்காம இதை தேவையா? சரி இருங்க, நான் போய் நெடுவழி பிள்ளைக்கு விஷயம் தெரியுமான்னு தெரியல, பார்த்து கூட்டிட்டு வரேன்.
என்னக்கா muppatha இப்படி பேசிட்டு போறா? ஏ, அவளுக்கு நம்ம சீட் போடும் போதே போடாமடி போடணும்னு புருஷன் தான் போட விடல. இப்ப பாரு, அவ மனசுக்குள்ள சந்தோஷமா இருப்பா. ஏக்கா, நம்ம பணம் போனதெல்லாம் பிரச்சனை இல்லக்கா, muppatha இதுல இருந்து தப்பிச்சிட்டா. இது நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஏ, நானே எப்படியாவது ஒரு சீட்டாவது போட வச்சேன்னு அவளை ரொம்ப கெஞ்சினடி. அவ கடைசியில் போடவே மாட்டேனா. இப்ப பாரு, அவ தப்பிச்சிட்டா, நம்ம மாட்டிட்டோமாக்கு.
எல்லாம் என் நேரம், என்ன பண்ணி தொலைதுன்னு தெரியல. குஷ்பாக்கா, உமா.
நீ எதுக்கு இவ்வளவு அழுகுற? பணமோட போயிட்டு போகுது, எதுக்கு அழுகுறது?
அக்கா, என் அப்பனுக்கு தெரியாம காசு பூரா சேர்த்து வச்சிருந்தேன். எல்லாத்தையும் ராமசாமிகிட்ட தான் சீட்டு போட்டிருந்தேன். ராமசாமி ஓடி போயிட்டானாமே.
ஐயோ நீ வேற, அவ ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு சொல்லாத, எனக்கு வயிறெல்லாம் பகு பகுங்குது.
ஏக்கா, என் கல்யாணத்துக்கு நகை வாங்கலான்னு காசு சேர்த்து வச்சேனேக்கா. கடைசியில நகையும் வாங்க முடியாது போல, எனக்கு கல்யாணமும் ஆகாது போல.
ஏ, அண்ணன் போய் இருக்கிற கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு, கவலைப்படாதீ.
ஏக்கா, உங்க வீட்டுக்கார் போயிருக்கிறத நினைச்சாதான் எனக்கு இன்னும் கவலையா இருக்குக்கா. அவரெல்லாம் போய் என்னைக்குக்கா ராமசாமி பிடிச்சி கூட்டிட்டு வர்றது? அதுக்குள்ள எனக்கு 60ஆம் கல்யாணம் தாக்கா பண்ணி வைக்க முடியும்.
நக்கல பாரு, அதெல்லாம் கூட்டிட்டு வந்துருவாரு என் புருஷன். என் புருஷன் யாருன்னு நினைச்சுக்கிட்ட?
இந்தா உங்க வீட்டுக்கார் வந்துட்டாரு. ஆனா ராமசாமி காணமே.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க. ஏங்க
குஷ்பு, என்கிட்ட தயவு செய்து பேசாத, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனசை தேத்திக்க குஷ்பு. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னங்க என்னாச்சு?
ராமசாமி ஊரை விட்டு போலடி.
அப்புறம்
நாட்டை விட்டே போயிட்டாங்களாடி.
என்னங்க சொல்றீங்க? ஐயோ என்ன பணம்?
உன்ற பணமா? நீ எங்கடி பணம் வச்சிருந்த?
ஐயோ இல்லைங்க, குஷ்பாக்கா பணத்தை சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் மொத்தமா புட்டுக்கிட்டு போயிருச்சு. ராமசாமி நாட்டை விட்டே ஓடி போயிட்டா. இனி எங்க போய் கண்டுபிடிச்சு பணத்தை வாங்குறது?
ஐயோ ஐயோ,
நீ எதுக்குமா அழுகுற? ஃப்ரெண்டுங்க மேல பாசம் இருக்கலாம், இவ்வளோ பாசம் கூடாது. குஷ்பக்கா பணம் போயிருச்சு, கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். அதுக்கு போய் எதுக்கு நீ அழுகுற? அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் வச்சிருக்கிறாங்க, எப்படி நாலு பணத்தை புரட்டிடுவாங்க.
ஏங்க உமா வீட்டுக்கார் பாருங்க எப்படி பேசிட்டு இருக்காரு. நீங்க என்ன மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்கீங்க?
பேசாம அண்ணா ஒரு சீட்டை போட்டாரு, 4 சீட்டு போட்டாரு. பத்தாததுக்கு அவருக்கு தெரிஞ்சவங்களை எல்லாத்தையும் சீட்ல சேர்த்து விட்டுருக்கிறாரு. மொத்த பேரும் வீட்டு வாசல்ல வந்து நின்று அண்ணனை குமுறு கஞ்சி காய்ச்ச போறாங்க.
ஐயோ கடவுளே, உமா வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு இருக்காரு?
ஆமா குஷ்பு, உனக்கு தெரியாம இப்படி பண்ணுன, கடைசியில வம்பள நல்லா மாட்டிக்கிட்டேன் குஷ்பு. நான் போய் படுக்கிறேம்மா, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
அம்மா நீ வா, இன்னைக்கு உன்னை ஹோட்டல் கடையில கூட்டிட்டு போயிட்டு சூப்பரா பிரியாணி வாங்கி தரேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஏக்கா ஏக்கா, இந்த ஆளு விஷயம் தெரியாம பாருக்கா பிரியாணி சாப்பிட கூப்பிடுறான். எனக்கு இருக்கிற வயித்தெரிச்சலுக்கு எங்கேயாவது போய் முட்டலாமான்னு இருக்குது. இந்த ஆளை வச்சு என்னக்கா பண்றது? சரி சரி, நீ இப்ப போ, அப்புறமேல் பேசிக்கலாம். உன் வீட்டுக்காரன் காதுல விழுந்துச்சு நீ கொனை பொளந்துருவான். ஏக்கா, நான் ஒரு போனது வீட்ல இருந்து வரேக்கா, என்ன ஏது பண்ணலான்னு பார்க்கலாம்க்கா. நான் இப்ப போயிட்டு வரேக்கா.
குஷ்பக்கா, நீ ஏன் இவ்வளோ சாக்குல இருக்கிற?
ஏ, என் உருச ஊரெல்லாம் சீட்ல சேர்த்தி விட்டுருக்கான். நான் வேற ஒரு 4 சீட் அவனுக்கு தெரியாம போட்டுக்கிறேன்டி. இது அவனுக்கு தெரிஞ்சிச்சு என்ன மிதிச்சே கொன்றுவான்.
ஏக்கா, உங்களுக்கு ஆள் ஆளுக்கு உங்க சீட்டு பணம் தான் போச்சு, எனக்கு என் வாழ்க்கையே போச்சு.
பாரு, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கிறேன். இனி மேல மேல வயித்தெரிச்சல் கலப்பாதான் ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போயிடு.
அக்கா, என் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்க, நீங்க எனக்கா இப்படி பேசுறீங்க?
ஏய், ஏன்டி உயிரை வாங்குற? நடக்காத கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கிற. முதல்ல மாப்பிள்ளை கிடைக்கட்டும், அப்புறம் அவனுக்கு போட வேண்டிய நகையை பத்தி பார்க்கலாம். இவ வேற, தள்ளி அந்த பக்கம்.
கடவுளே, என் கல்யாண விஷயத்துல எதுக்கு நீ இப்படி விளையாடுற? ராமசாமி ஓடி போயிட்டான், மாப்பிள்ளை எங்க போய் நான் தேடுவேன்? நகை இல்லாம என்னை எவன் கட்டுவான்? நகை ஓட்டாலே அவன் என்னை கட்ட மாட்டானே. ச்சே, நாமளும் ஒரு கல்யாணம் பண்ணி புருஷனோட இந்த காலனியை சுத்தி சுத்தி வரணும்.
ஏடி, நீ இன்னும் போலையா? வெளியில நிக்கிறியா? சுடுதண்ணி எடுத்து வந்து நான் மூஞ்சில ஊத்திடுவேன். மரியாதை கிளம்புடி.
புருஷனோட சுத்தி சுத்தி வரணும்னு கேட்டோன்னே இந்த குஷ்பக்காக்கு கோவத்தை பத்தியா? பாரு பாரு, இது நடக்கும் பாரு.